Puducherry ஒன்பது வயது மாணவி ஆர்த்திக்கு நடந்த கொடுமை இனி எங்கேயும் நடக்கக்கூடாது. புதுச்சேரி அரசு இந்த பாவிகளை சாகும் வரை தூக்கிலிட வேண்டும்.
வணக்கம், உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. வீடியோ பார்த்துருப்பீங்க. சிறு குழந்தைக்கு ஆவேசம், சிறு கஞ்சா. இந்த கஞ்சாவை ஒழிக்கணும். ஒழிக்கணும் அப்படின்னா இதற்கு முற்றுப்புள்ளியா இருக்கிற விதை போடுறான் பார்த்தீங்களா? இந்த கஞ்சாவுக்கு விதை போடுறான் பாருங்க. அவனை தூக்குனாலே போதும். அவனை தூக்கி அவனை தூக்கி ஆயுள் தண்டனை கொடுத்தாலே போதும். யோசிப்பான், சட்டத்துக்கு புறமான செயலுக்கு தானே செய்யறான், ஆயுள் தண்டனை கொடு. அடுத்து அவன் கஞ்சாவை விதைப்பானா, கஞ்சா விற்பானா? அடித்து தான் கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. போதைப் பொருளே இல்லாமல் இந்த கொலைகள் நடக்குமா? இல்லை சண்டைகள் வருமா? இந்த போதைப் பொருளை அடித்து தான் அவன் என்ன செய்கிறானே தெரியாமல் இந்த மாதிரி கொலைகள் நடக்குது. இந்த கொலைகள்.